உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை ஏழு முதல் எட்டு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு சொந்தமான பேருந்துகளை இயக்க ஒப்பந்ததாரர்களுக்கு டெண்டர் கோரப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியின் விவரங்களை வழங்கினார் செய்தியாளர் பாஸ்கரன். வணக்கம் பாஸ்கரன், இந்த டெண்டர் கோரிக்கை தொடர்பான முழு விவரங்கள் என்ன? ஏற்கனவே திருநெல்வேலி மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு டெண்டர் கோரும்போது எதிர்ப்பு கிளம்பியது. தற்போது இதற்கு ஏதாவது எதிர்ப்பு வலுக்க வாய்ப்பு இருக்கிறதா? விவரங்கள் என்ன?
வழக்கமாக போக்குவரத்து துறை மூலமாக நேரடியாக ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்கு நேர்முக இன்டர்வியூ மூலமாக தேர்வு செய்யப்படுவதற்குண்டான நடைமுறை என்பது பின்பற்றப்படும். அதற்கு ஏற்கனவே எட்நூறு ஓட்டுநர் மற்றும் நடத்துனருக்கான இன்டர்வியூக்காக கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. அது போக்குவரத்து துறை மூலமாக நேரடியாக பணி நியமனத்துக்குண்டான நடவடிக்கைகள். ஆனால் தற்போது வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த அறிவிப்பு என்பது ஒப்பந்தக்காரரிடமிருந்து, அதாவது அவுட் சோர்சிங் முறையில சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் ஓட்டுநர் நடத்துனர்கள் வந்து இயக்குவதற்குண்டான டெண்டர் என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுல வந்து பல்வேறு நிறுவனங்கள் வந்து அவருடைய ஓட்டுநர் மற்றும் நிறுவனங்களை நிறுவனங்களை சேர்ந்த ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களை வந்து இந்த டெண்டர்கள் மூலமாக அவர்கள் பங்கேற்பது வைப்பதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அவுட் சோர்சிங் முறையில தமிழ்நாடு இருக்கக்கூடிய பல்வேறு போக்குவரத்து கழகத்துல இது போன்ற நடைமுறை வந்து பின்பற்றப்படும் போது அது நேரடி நியமனங்களை பாதிக்கும். அந்த வகையில தான் திருநெல்வேலி போக்குவரத்து கழகத்துல ஒப்பந்த அடிப்படையில ஓட்டுநர் நடத்துனர்களுக்கான பணியிடங்கள் டெண்டர் கோரப்பட்ட போது தொழிற்சங்கங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்தார்கள். தற்போது சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்துல ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள்ல அந்த அவுட் சோர்சிங் முறையில ஒப்பந்ததாரரிடமிருந்து அவங்க வந்து இதுல பங்கேற்பதற்குண்டான டெண்டர் என்பது கோரப்பட்டிருக்கிறது. அடுத்த மாத இருபது இருபத்தி எட்டாம் தேதி டெண்டருக்கான இறுதி நாள். அன்றைய தினமே டெண்டர் வந்து ஓபன் செய்யப்படும். இதன் காரணமாக ஒப்பந்த அடிப்படையில அவுட் சோர்சிங் முறையில சென்னையில போக்குவரத்து கழகத்துல வந்து பேருந்துகள் எம்டிசி பஸ் எல்லாம் வந்து இயக்கப்படும். இதற்கு தான் தொழிற்சங்கங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றன. அவருடைய அவங்களுடைய வேலைக்கு வந்து பெரிய அபத்தமாக இருக்கும், ஆபத்தை ஏற்படுத்தும். அதே நேரத்துல அவுட் சோர்சிங் முறையிலேயே வரக்கூடிய நாட்கள்ல அனைத்து பணியிடங்களும் நிரப்பப்படும் என்பதுதான் தொழிற்சங்கங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. திருநெல்வேலியை தொடர்ந்து சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்திலையும் இந்த அவுட் சோர்சிங் முறையில டெண்டர் கோரப்பட்டிருக்கிறது. ஓட்டுநர் மற்றும் நடத்துனருக்கு இதுக்கு தொழிற்சங்கங்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றனர்.
நன்றி பாஸ்கரன் உங்களுடைய தகவல்களுக்கு.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை ஏழு முதல் எட்டு மணி வரை காணத் தவறாதீர்கள்.